பேசும் கைகளை கவனியுங்கள். செவிப்புல வலுவற்றவர்களுக்கான சம வாய்ப்புகள். சமூகத்தில் செவிப்புல வலுவற்றவர்களை தனிமைப்படுத்தும் கலாச்சாரத்தை முடிவிற்கு கொண்டு வாருங்கள். செவிப்புல வலுவற்றவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை ஊக்குவியுங்கள். செவிப்புல வலுவற்றவர்களின் அதிகாரப்பூர்வ மொழியாக சைகை மொழியை அங்கீகரியுங்கள். செவிப்புல வலுவற்ற சமூகத்துடன் நில்லுங்கள். சமத்துவத்திற்காக பேசுங்கள். இப்படியான வாசகங்களை ஏந்தியபடி கவனஈர்ப்பு பேரணியும் விழிப்புணர்வு கூட்டமும் கடந்த பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கிளிநொச்சியில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. செவிப்புல சவால் உடையோரின் சைகை மொழி உரிமை மற்றும் விழிப்புணர்வு ஆகியவற்றை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த நிகழ்வினை தர்மம் வள நிலையம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், tamil செவிப்புல வலுவுற்றோர் அமைப்பு, ஸ்ரீலங்கா செவிப்புல வலுவுற்றோர் சம்மேளனம் ஆகியவை இணைந்து நடாத்தியிருந்தன. இலங்கையில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சைகை மொழி பேசுகிற மக்கள் இருக்கின்ற போதும் தமது மொழி அங்கீகரிக்கப்படாது அரசு திணைக்களங்களிலும் ஏனைய இடங்களிலும் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்களை தாம் எதிர்நோக்கி வருவதாகவும் சைகை மொழியை அங்கீகரிக்க கோரி குறித்த பேரணி இடம்பெற்று முடிந்திருக்கிறது. இலங்கை tamil செவிப்புல வலுவற்றோர் அமைப்பு, கிளிநொச்சி மாவட்ட செவிப்புல வலுவற்றோர் அமைப்பு, வடமராட்சி செவிப்புலனற்றோர் நிறுவனம், முல்லைத்தீவு மாவட்ட செவிப்புலனற்றோர் சங்கம், மன்னார் மாவட்ட செவிப்புலனற்றோர் சங்கம், செவிப்புலன் வலுவற்றோர் புனர்வாழ்வு நிறுவனம் வவுனியா, மட்டக்களப்பு மாவட்ட செவிப்புலன் வலுவற்றோர் நிறுவனம், சமூக சேவைக்கான பொத்துவில் வலுவுற்றோர் சங்கம், Upcountry Deaf Association, Women Association of Vavuniya, Kegalle District Association of the Deaf, Central Province Deaf Welfare Association, Sri Lanka Deaf Muslim Organisation, Matale District Association of the Deaf, Gampaha, Colombo ஆகிய அமைப்புகளில் இருந்து செவிப்புல சவால் உடைய பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
செவிப்புலன் சவாலுடையோருக்கான சைகை மொழி உரிமை மற்றும் விழிப்புணர்வு ஒன்று கூட. மத்திய மாகாண செவிப்புலனற்றோர் சங்கம், கிழக்கு மாவட்ட செவிப்புலன் வலுவற்றோர் நிறுவனம்.
கிளிநொச்சி நகர விளையாட்டு மைதானம் ஒன்றலில் இருந்து ஆரம்பித்த பேரணி பசுமை பூங்கா வளாகம் வரை சென்றடைந்து பூங்கா வளாகத்தில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்று முடிவிற்கு வந்தது.
நாங்கள் ஊடாடிக் கொள்வதற்கும் மொழி என்பது அவசியமாக இருக்கும். அதே போன்ற சொற்களின் மூலமாக, வார்த்தைகளின் மூலமாக வெளிப்படுகிற விடயங்களை காதுகள் பரப்பி அதனூடாக நாங்கள் இந்த சமூகத்தோடு ஊடாடுகிற போது, அந்த தொடர்பாடலிலே சில தடைகள் எழுகிற போது.
இந்நிகழ்வின் முதன்மை விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கலந்து கொண்டார். அவரிடம் தொடர்ந்து ஜனாதிபதிக்கான மகஜரும் கையளிக்கப்பட்டது. முன்னதாக பிரதம விருந்தினர் உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் ஏழைகளின் துயரை கண்டுகொள்ளாத பல அதிகாரிகள் நம் மத்தியில் இருப்பதாக குறிப்பிட்டார். அவர்கள் ஏழைகளின் துயரங்களை கண்டுகொள்வதில்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார். தவிர மாற்று வலுவோடு வாழ்ந்து வருகிறவர்களின் உழைத்து வாழ வேண்டும் என்கிற தன்னம்பிக்கை நிலையினையும் எடுத்துரைத்தார்.
இங்கு வர வந்திருக்கிற செவிப்புல சவால் உடையோர்களே மற்றும் அந்த நிறுவனங்களினுடைய வழி வழி மாவட்டங்களிலிருந்தும் வந்து கொண்டிருந்து பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உண்மையில் இந்த செவிப்புல சவால் உடையோரின் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுக்கு இந்த சைகை மொழி என்னுடைய உரிமை தொடர்பாக அதை அதிகாரத்தை பெறுவதற்கும் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குமாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த தர்மம் நிறுவனத்துடைய இந்த நிலை ஏற்பாட்டிலே நடைபெற்று கொண்ட இந்த நிகழ்வுக்கு இலங்கையினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற செவிப்புலனற்றோர் நிறுவனங்களுடைய உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எனது இங்கு கலந்து கொண்டதற்காக உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுதலை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதிலே மிகவும் அக்கறையாக இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலே நீங்கள் அக்கறையாக இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் ஒரு பல மாவட்டங்களிலிருந்து ஒரு நீண்ட தூரம் பயணித்து இங்கு வந்திருப்பது உண்மையிலே நீங்கள் இதில் இருக்கிற அக்கறையையும் இதில் ஏற்படுகின்ற உங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு விருப்பத்தையும் தான் இது காட்டுகிறது. அந்த வகையிலே உங்களுக்கு உங்களுக்குடைய அந்த நீங்கள் எனக்கு இந்த மாஜரையும் தந்திருக்கிறீர்கள். அதுமீதாக ஜனாதிபதி அவர்களுடன் கையளிப்பதற்காக அதை நான் அவர்களுக்கும் அனுப்பி வைப்பேன் என்பதையும், மற்றது இந்த நிகழ்விலே உங்கள் நீங்கள் பல காட்சிப்படுத்தலை காட்டுப்ப காட்சிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதில் உங்களுடைய முக்கியமாக உங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்றது உண்டு. மற்றது உங்களை தொழில் வாய்ப்புகள் அது கூட அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றதையும் நீங்கள் மிக முக்கியமாக அதில் காட்டியிருக்கிறீர்கள். உண்மையிலே எங்களுடைய மா நாட்டிலே உண்மையிலே மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் வந்து தாங்கள் வந்து ஒரு நாளும் அதை நான் நெடுக அநேகமான கூட்டங்களிலேயும் சொல்லி வருவது வழக்கம். ஏனென்றால் அவர்கள் ஒரு இதை கேட்பதில்லை, தங்களுக்கு ஒரு ரிலீஃப் வந்து அதாவது ஒரு ஒரு நிவாரணம் கேட்பதில்லை, அவர்கள் நிவாரணம் கேட்பதில்லை. ஆனால் தங்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்குரிய வசதிகளை செய்து கொடுக்க தான் கேட்கிறார்கள். அது உண்மையிலே ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம். அவர்கள் அந்த சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார் விரும்புகிறார்கள். தங்களுடைய தொழிலை மேம்படுத்தப்பட வேணும், அவர்கள் நன்றாக உழைத்து தாங்கள் தங்களுடைய செல் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று தான் அவர்கள் விரும்புகிறார்கள். நான் உண்மையிலே நான் அவர்களை பாராட்டுகிறேன். இப்போ இவ்வாறு இவ்வா இவ்வாறு கனப்பே கனவேர் த எல்லா அந்த குறைபாடு இல்லாதவர்கள் கூட பல ஒரு ஒரு சோம்பலா சோம்பேறிகளாக தாங்கள் த உழைத்து வாழ முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் காட்டுகின்ற அக்கறையும் அந்த அந்த உணர்வுக்கும் நாங்கள் உன்னை பாராட்டும் மதிப்பும் அளிக்கிறது.
மாற்று ஆற்றலுடன் இந்த சமூகத்தில் வாழ்ந்து வருகின்ற மக்களை அவர்களுக்குரிய அங்கீகாரங்களோடு அணுக வேண்டும் என்கிற மிகப்பெரிய செய்தி நமது சமூகம் முழுவதும் பரவலடைய வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக காணப்படுகிறது.